ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கோதுமை மாவு சாக்லேட் சிப்ஸ் குக்கீஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குக்கீஸ் எங்கள் பேரனோட பர்த்டேக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காகவும் வீட்டுக்கு வரவங்களுக்கு சாப்பிட்றதுக்காகவும் செய்ததுங்க. எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி நான் கோதுமை மாவு ஆயில் உபயோகப்படுத்தி தான் செய்திருக்கேன். ஆசீர்வாத் கோதுமை மாவு நல்லா ஜலிச்சுக்கிட்டேன். 3 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே போடாமல் தான் செய்திருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 3 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதே போல் சர்க்கரையும் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். 1.5 கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். 3 கப்பு கோதுமை மாவுக்கு 1.5 கப்பு சர்க்கரை போட்டால் கொஞ்சம் சர்க்கரை நல்லாவே தூக்கலாகவே இருக்குங்க. கம்மியாக வேணால் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். சாக்லேட் சிப்ஸும் நான் அரை கப்பு எடுத்திருக்கேன். 100 கிராம் வருது மெஷர்மெண்ட்டில். ஆயில் வந்து 1 கப்பு ஆயில் எடுத்திருக்கேன். 250 ml cup தாங்க. 1 கப்பு ஆயில் எடுத்திருக்கேன். ஆயிலே நம்ம சர்க்கரை போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். உப்பும் போட்டு நல்லா கலக்கிடலாம். நம்ம மாவு போட்டுக்கலாம். இந்த மாவுலேயே நம்ம சாக்லேட் சிப்ஸ் போட்டு நல்லா கலக்கி விட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ போட்டோம்னா நான் எல்லா இடத்துலையும் அந்த சாக்லேட் சிப்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு இதுவே வந்து பிஸ்கெட்ஸில் அந்த குக்கீஸில் நிறைய இருந்ததுங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பிடிக்குன்னா கூட போட்டுக்கலாம். ஆனால் இதுவே நல்லா தாராளமாக தான் இருந்தது. நான் டார்க் சாக்லேட் சிப்ஸும் ஒயிட்டும் போட்டிருக்கேன். கை வச்சு நல்லா பெசற மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி அமுத்தி அமுத்தி பிசையக்கூடாது. அந்த அப்படி அமுத்தி பிசைஞ்சினா குக்கீஸ்லாம் ரொம்ப கெட்டிமாயிடும். 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் போட்டுக்கிறேன். நம்ம பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே போடுறது இல்லை. ஆயில் மட்டும்தான் உபயோகப்படுத்துகிறோம். இன்னும் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிறேன். ஒரு 20 ml oil. நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு ஸ்பூனில் ஒரே மாதிரி எல்லா குக்கீஸும் அளவு வரணுன்றதுக்காக ஒரு ஸ்பூனில் இந்த மாதிரி அளவு எடுத்து கையில் உருண்டை பிடிச்சி கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, குக்கீஸ் ரெடி ஆகிடும். ஒரு தட்டில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு கோதுமை மாவு ஜலிச்சிருக்கேன். குக்கி வெயிட் பாருங்கள், ஒரு குக்கி 20 கிராம் இருக்குது. எல்லா குக்கி ரெடி ஆகிடுச்சு. அவன் வந்து 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் வச்சு 180யில் 20 நிமிஷத்தில் எனக்கு பேக் ஆகிடுச்சு. Cookies ready. Thank you.